ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லீங்களா? மீண்டும் உங்களை captain GPM YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா formate செய்கிறது தான். formate செய்கிறது பற்றி பற்றி ரொம்ப வீடியோ போட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்மளும் ஒரு வீடியோ போடுமே அப்படின்னு இல்லை, ஒரு ஃப்ரெண்ட்ஸு கேட்டுக்கிட்டாரு எப்படி formate பண்ணி போடுங்க அப்படின்ட்டு. சரி, அதுக்கு நான் உங்களுக்காக ரெண்டு முறையில் எப்படி பண்ணிட்டு சொல்லி காமிக்கிறேன், பார்த்துங்க. சரியா? சரி, ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பேட்டர்ன் லாக் போட்டிருக்கோம். அந்த பேட்டர்ன் லாக் வந்து மறந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. நான் இப்போ என்னோடய செல்லை பேட்டர்ன் லாக் போட்டு வச்சுக்கேன். நான் தப்பு தப்பாக ஒரு அஞ்சாறு தடவை கொடுத்து வச்சுங்களேன். நான் தப்பு தப்பாக கொடுக்குறேன். இப்போ இது நீங்கள் ஒரு இது வந்து யாரோ உங்கள் ஃப்ரெண்டோட செல்லு, அவர் வந்து மறந்துட்டார் பேட்டர்ன் லாக் எப்படின்னு தெரியல. ஆனால் அவருக்கு வந்து ஜிமெயில் ஐடி, அவர் அப்போ அவருக்கு மொபைலில் போட்டுருக்க ஜிமெயில் ஐடி தெரியும் அப்படின்னா ஓகே, அதை வச்சு நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். இல்லை இவர் வந்து ஒரு ஜிமெயில் ஐடியும் தெரியாது, மொத்தமாக மறந்து போச்சு அப்படின்னு என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை ஃபஸ்ட்டு நான் வந்து ஜிமெயில் ஐடி போட்டு அவருக்கு தெரிஞ்ச ஜிமெயில் ஐடி, ஆனால் பேட்டர்ன் லாக் போட்டு மறந்து போச்சு அப்படின்னா எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு காட்டுறேன். பாருங்கள், நான் வந்து ஒரு அஞ்சாறு தடவை தப்பு தப்பாக கொடுத்ததோட இந்த மாதிரி வந்துருச்சு. உங்களுக்கு முப்பது செகண்டுக்கு அப்புறம் நீ வந்து ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே ஓகேன்னு கொடுத்துட்டு கொடுத்துட்டு கீழே பாருங்கள், ஃபர்கட் பேட்டர்ன் இருக்கு பார்த்தீங்களா, கீழே இங்கே அந்த பர்ஹ ஃபர்கட் பேட்டர்னை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணதோடய உங்களோட ஜிமெயில் ஐடி கேட்கும். ஜிமெயில் ஐடி கொடுங்க. ஜிமெயில் ஐடி கொடுத்து பாஸ்வேர்டு கொடுத்துருங்க. நீங்கள் வந்து ஜிமெயில் ஐடி உங்கள் பாஸ்வேர்டையும் கொடுத்துட்டு இங்கே சைன்இன் இருக்குது பார்த்தீங்களா, இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மொபைல் ஆன் ஆயிரும். பார்த்தீங்களா, ஸ்க்ரீன் அன்லாக்டு செட்டிங்னு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ உங்களுக்கு தேவையான பின்னோ இல்லை பேட்டர்னாக போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒன்று கொடுக்குறேன், கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். கன்ஃபார்ம். இப்போ நான் புதுசாக போடுறது இது வந்து எப்படின்னா வந்து ஏதாவது ஒரு pin number double four double zero triple four zero கொடுக்குறேன். One two three four okay கொடுத்துட்டோம் அப்படின்னா இது ஈஸியாக நம்ம மறந்த இதை வந்து நம்ம பண்ணிக்கலாம். சரியா? அப்புறம் இன்னொரு மெத்தடு, அது எப்படி அப்படின்னா, சரி இந்த மெத்தட் நீங்கள் ஈஸியாக பார்த்துட்டீங்க. இந்தமாதிரி நீங்கள் வந்து எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தட் எப்படி அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து சுத்தமாகவே பேட்டர்னும் மறந்து போச்சு, பின்னும் மறந்து போச்சு, உள்ளே போட்டுருக்க யூஸு ஜிமெயில் ஐடி மறந்து போச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, உங்கள் செல்லை வந்து நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கணும். ஏற்கனவே அது வந்து வா ஓப்பன் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இந்த முறைப்படி பண்ணணுமா அப்படின்னா நம்ம செல்லில் உள்ள எல்லாமே மொத்தமாக அழிஞ்சு போயிடும். இது வந்து ரீஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான். எப்படின்னா வந்து நீங்கள் உங்கள் மொபைலாக இருந்தது அப்படின்னா அதில் உள்ள சிம் கார்டு, மெமரி கார்டு எல்லாத்தையும் கழட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் உள்ளது அழியாமல் இருக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இந்த home button, power button, volume button இருக்கு பார்த்தீங்களா, வால்யூம் மேலே உள்ள பட்டன் வால்யூம் அப்பு, அது ஹோமு பவர் மூணு ஒரே நேரத்தில் அமுக்கி பிடிக்கணும். எப்படின்னா ஃபஸ்ட்டு நான் வந்து ஹோமையும் இந்த வால்யூம் அப்பு இருக்கு பார்த்தீங்களா, volume up home, volume up home power, அந்த மூணையும் சேர்த்த மாதிரி பிடிக்கணும். சரியா? அப்புறம் வந்து மெனு, வால்யூம் அப்பு, பவர் மூணு அமுக்கு அழுத்தி பிடிச்சி முடிச்சு அழுத்தினதோட வைப்ரேட் சவுண்டு வந்தது. அதோட நான் மூணு உள்ள கையையும் எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ரெக்கவரி மோட் ஆப்ஷன் வரும். இது வந்து நான் ஏற்கனவே நான் வந்து இந்த வின் ரெக்கவரி ப்ராஜெக்ட் போட்டிருக்கனால உங்களுக்கு இந்த மெத்தடில் காட்டுது. நீங்கள் எதுவுமே போடாத ஃப்ரெஷ் பேஜ், ஃப்ரெஷ் பேஜ்னால் வேறு எதுவுமே நீங்கள் இது பண்ணாத மொபைலாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடில் இருக்காது, அது வேறு மெத்தடில் இருக்கும். இருந்தாலும் எல்லாமே ஒன்று தான். நம்ம வந்து ரீஸ்டார்ட் பண்ணுறதும் சரி, நீங்கள் மொத்தமாக எல்லாத்தையும் இது பண்ணுறதாலும் சரி, எல்லாமே ஒரே இதுதான். சரி, நான் இந்த மெத்தடில் உங்களுக்கு பண்ணுறேன். நீங்கள் இதே மெத்தடில் கூட நீங்கள் சாதா ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனை, ஒரு samsung ஃபோனை இது மாதிரி பண்ணலாம். சரியா? நான் இப்போ வந்து இதில் உள்ள எல்லாத்தையும் மொத்தமாக அழிக்கணும், ஆன் பண்ணணும் அப்படின்னா இந்த வைப் பண்ணுறதுக்கு பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ரெண்டாவது ரைட் சைடில் இதை நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணதுக்கப்புறம் கீழே உங்களுக்கு வந்து அதில் எப்படி வரும்னா, டச் பண்ணதோட அந்த பொம்மை வரும். பொம்மை வந்ததுக்கப்புறம் நீங்கள் டச் பண்ணதோட இந்த மாதிரி எழுத்துலாம் வரும். அதில் வந்து அதே மாதிரி தான் இந்த வைப்புன்னு இருக்கும், வைப் ரீஸ்டோர் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு டச் வேலை வேலை செய்யாதனால பவர் கீ இருக்குல்ல, அது பவர் கீ அப்படி கீழே அமுக்கணும். இல்லை இல்லை அப்படின்னா வால்யூம் பட்டன் இருக்குல்ல, அதை கீழே இல்லை மேலே அமுக்கி பார்த்தீங்கன்னா அந்த இது உங்களோட ஒவ்வொரு இது மூவ் ஆகி கீழே வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை செலக்ட் பண்ணிட்டு திரும்ப ஆக லாஸ்ட்டாக கீழே டெலிட் ஆல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வரும். அதை வர அதுக்கு வரணும் செலக்ட் பண்ண. அதை செலக்ட் பண்ணி நம்ம ஓகே கொடுத்தோம் அப்படின்னா மொத்தமாக ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்கள் மொபைலில் உள்ளது எல்லாமே டெலிட் ஆகிட்டு புதிய புதுசாக கல் மொபைலில் கடையில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்துடும். மொபைலில் அதான் மொபைல் கடையில் வாங்கினா எப்படி இருக்கும் அதே மாதிரி எதுவுமே இருக்காது. பாஸ்வேர்டு எல்லாமே காலியாயிரும். நீங்கள் புதுசாக உங்கள் ஜிமெயில் ஐடி போட்டு செட் பண்ணிக்க வேண்டியது தான். சரி, நான் இந்த முறையில் எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சைஸ் காமிக்கிறேன். இப்போ நான் வந்து இங்கே ஸ்வேப் பண்ணுறேன். பண்ணதுக்கப்புறம் இதே மெத்தடு தான் உங்களுக்கு அதுலேயும் ஆகும். இந்த மாதிரி அழியும் எல்லாமே. factory reset complete successful அப்படின்னு இருந்துச்சுல. சரி, இப்போ எல்லாமே அழிஞ்சிருச்சு. அழிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ நான் ரீபூட் கொடுக்குறேன். ரீபூட் லாஸ்ட்டில் system recovery download power off.
இப்போ ஆட்டோமேட்டிக்காக மொபைலு ஆஃப் ஆகி ஆன் ஆகுது. பாருங்கள், மொபைல் வந்து ரீஸ்டார்ட் ஆகி ஆன் ஆயிடுச்சு. இதே மெத்தட் தான் நீங்கள் அதில் பண்ணும்போதும் இப்படி தான் இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொடுங்க, திரும்ப நெக்ஸ்ட்டு கொடுங்க. உங்கள்கிட்ட வைஃபை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வைஃபை கொடுத்து உங்கள் இதில் ஆன் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு கொடுக்க வேணாம், நான் வந்து ஸ்கிப் பண்ணுறேன். Next skip. இப்போ நான் கொடுக்கல ஜிமெயில் ஐடி, நான் அப்புறம் கொடுத்துக்கிறேன். No, not no. Next. நீங்கள் வந்து உங்கள் மொபைலுக்கு ஒரு பேர் கொடுத்துக்கலாம். இல்லை அதையும் நான் இப்போ நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நன் பண்ணுறேன்னா நான் எதுவுமே கொடுக்கல, அந்த பாக்ஸை நான் டச் பண்ணல, ஃபினிஷ் கொடுக்குறேன். இப்போ அவ்வளோதான். நீங்கள் எப்படி புதுசாக மொபைல் கடையில் மொபைல் வாங்குனீங்களோ அதில் அப்போதைக்கு உங்களுக்கு என்ன அப்ளிகேஷன் இருந்துச்சோ அந்த அப்ளிகேஷன் மட்டும்தான் உங்கள் மொபைலில் இருக்கும். சரியா? பாருங்கள், என் ஃபோனை ரூட் பண்ணனால அந்த சூப்பர்ஸுங்கிற அப்ளிகேஷன் நம்ம ஃபோனை வந்து formate பண்ணாலும் அந்த அப்ளிகேஷன் இருக்கும். பாருங்கள், மற்ற இது எல்லாமே வந்து நம்ம மொபைலில் கடையில் வாங்கும்போது என்ன இருந்துச்சோ அது மட்டும்தான் இருக்கும். இதே மாதிரி நம்ம ஈஸியாக நம்மளுடைய மறந்து போன பாஸ்வேர்டையும் இல்லை மறந்து போன பேட்டர்ன் லாக்கையும் தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு மெத்தடில் நீங்கள் உங்களோட ஜிமெயில் ஐடி ஞாபகம் இருந்தால் அதை கொடுத்து ஓப்பன் பண்ணலாம். இல்லை ஞாபகம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இது formate தான் பண்ணி நம்ம அதை ஓப்பன் பண்ண முடியும். இது வந்து samsung மொபைலுக்கு மட்டும்தான். மற்ற மற்ற மொபைலுக்குலாம் வெவ்வேறு சிஸ்டம். இப்போ இதுக்கு வந்து பவரு வால்யூம் அப்பு ஹோம் வந்துச்சுன்னா சில இதில் பவரும் வால்யூம் அப்பும் வால்யூம் வால்யூம் டன் தான் வரும், ஹோம் வராது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.